வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் தொடங்கியது வருடாந்திர தேசிய மாணவர் படையின் பேரணி. பிரதமர் narendramodi பங்கேற்பு. நாட்டிலேயே முதன்முறையாக உத்தராகண்டில் அமலுக்கு வந்தது பொது சிவில் சட்டம். முதல் நபராக பெயரை பதிவு செய்தார் அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி. வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்தது நாடாளுமன்ற கூட்டுக்குழு. வாக்கெடுப்பு மூலம் 14 திருத்தங்களுக்கு அனுமதி. டங்ஸ்டன் விவகாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடகம் ஆடுவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கும் திமுக அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என திட்டவட்டம். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட 34 தமிழக மீனவர்களுக்கு நீதிமன்ற காவல். விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சந்திப்பு. மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கான நிதியை உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தல். மருத்துவத்துறை காலி பணியிடங்கள் அனைத்தும் விரைவில் நிரப்பப்படும். மாநில அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் ஆடவர் சாம்பியன் பட்டத்தை வென்ற ஜன்னிக் சின்னர் சர்வதேச தரவரிசையில் முதலிடத்திற்கு முன்னேற்றம். விரிவான செய்திகள். புதுதில்லியில் தேசிய மாணவர் படையின் வருடாந்திர பேரணி தொடங்கியது. இதில் பிரதமர் narendramodi பங்கேற்றுள்ளார். கரியப்பா அணிவகுப்பு மைதானத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியின் நடப்பாண்டுக்கான கருப்பொருள் இளைஞர்களின் சக்தி வளர்ச்சியடைந்த பாரதம் என்பதாகும். இந்த நிகழ்வின் போது 800க்கும் மேற்பட்ட மாணவர்களின் கலாச்சார நிகழ்ச்சி நடத்தப்படும். இது தேசத்தை கட்டி எழுப்புவதில் NCCயின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தும். மேலும் இந்த பேரணியில் 18 நட்பு நாடுகளைச் சேர்ந்த 144 இளம் மாணவர்களும் பங்கேற்றுள்ளனர்.
மேலும் நாடு முழுவதும் உள்ள கல்வி அமைச்சகம் மற்றும் பழங்குடியினர் விவகாரங்களைச் சேர்ந்த 650க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் சிறப்பு விருந்தினர்களாக இப்பேரணியில் கலந்து கொண்டுள்ளனர்.
आज के प्रधानमंत्री।
உத்தரப்பிரதேசம் சென்றுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மகா கும்பமேளாவில் பங்கேற்றார். 3 நதிகள் இணையும் திரிவேணி சங்கமத்தில் அமைச்சர் அமித்ஷா புனித நீராடினார். இதைத் தொடர்ந்து கும்பமேளாவில் பங்கேற்றுள்ள புகழ்பெற்ற துறவிகளான பூரி, துவாரகா சங்கராச்சாரியார்களையும் அமைச்சர் சந்தித்து உரையாடுகிறார். உத்தரப்பிரதேசத்தில் கடந்த 13ஆம் தேதி சிறப்பாக தொடங்கிய மகா கும்பமேளாவில் இதுவரை 11 கோடிக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்த உலக தலைவர்களுக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த ஆண்டு 75வது குடியரசு தினத்தில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரானின் வருகை இரு நாடுகளின் வியூக ரீதியிலான கூட்டாண்மைக்கு உதவியதாக கூறினார். மனித குலத்தின் சிறந்த எதிர்காலத்திற்காக தாங்கள் இருவரும் இணைந்து பணியாற்றுவதால் பாரிஸில் நடைபெறும் AI அதிரடி உச்சி மாநாட்டில் அவரை சந்திக்க ஆவலுடன் இருப்பதாக பிரதமர் மோடி கூறினார். அயர்லாந்து பிரதமர் மைக்கேல் மார்டினின் சமூக ஊடக பதிவிற்கு பதிலளித்துள்ள பிரதமர் மோடி, ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையின் அடிப்படையில் இந்தியாவிற்கும் அயர்லாந்திற்கும் இடையிலான நீடித்த நட்புறவு வரும் காலங்களில் தொடர்ந்து வலுப்பெறும் என்று நம்புவதாக கூறினார். 3 நாள் அரசுமுறை பயணமாக ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று செல்கிறார். இந்த பயணத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருக்கமான கூட்டாண்மையை ஆய்வு செய்து இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அமைச்சர் ஜெய்சங்கர் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான விரிவான கூட்டாண்மையை மேம்படுத்தவும் அதற்கு புதிய உத்வேகத்தை அளிப்பதற்கும் இந்த பயணம் ஒரு வாய்ப்பை வழங்கும் என்று வெளியுறவு அமைச்சகம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உத்தராகண்டில் பொது சிவில் சட்டம் அமலுக்கு வந்தது. இதன் மூலம் இதை அமல்படுத்திய முதல் மாநிலம் என்ற பெருமையை உத்தராகண்ட் பெற்றுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த உத்தராகண்ட் சட்டசபை தேர்தலின் போது மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்படும் என பாஜக அதன் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்திருந்தது. சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ள நிலையில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் இன்று முதல் பொது சிவில் சட்டம் அமலுக்கு வரும் என்று நேற்று அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்திருந்தார். தலைநகர் டெஹ்ராடூனில் நடைபெற்ற விழாவில் பொது சிவில் சட்டத்திற்கான இணையதளத்தை உத்தராகண்ட் முதலமைச்சர் இன்று பிற்பகல் தொடங்கி வைத்தார். பின்னர் அதில் முதல் நபராக தன்னை பதிவு செய்து கொண்டார் அம்மாநில முதலமைச்சர்.
பின்னர் விழாவில் பேசிய அவர், சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்திய முதல் மாநிலமாக உத்தராகண்ட் மாறியுள்ளது என்றும், இதனை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 27ஆம் தேதி பொது சிவில் சட்ட தினமாக கொண்டாடப்படும் என்றார். மேலும் அரசியலமைப்பு சட்டத்தின் 342வது பிரிவின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள பழங்குடியினரின் உரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் இந்த பொது சிவில் சட்டத்திலிருந்து அவர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாகவும், பொது சிவில் சட்டம் எந்த மதத்திற்கோ அல்லது பிரிவினருக்கோ எதிரானது அல்ல என்றும் தெரிவித்தார்.
धर्म, लिंग आदि में अंतर के आधार पर कानूनी मामलों में होने वाले भेदभाव को समाप्त करने का एक संवैधानिक उपाय है। इसके द्वारा सभी नागरिकों को समान अधिकार देने का प्रयास किया गया है। इसके लागू होने से प्रदेश में सच्चे अर्थों में महिला सशक्तिकरण सुनिश्चित हो सकेगा, जिसके बारे में मैंने अभी कहा कि सशक्तिकरण भी होगा, सुरक्षा भी होगी। इसके द्वारा जो कुछ कुरीतियां हैं, अब हलाला, इद्दत, बहु विवाह, बाल विवाह, तीन तलाक आदि जो कुप्रथाएं हैं, उन पर पूरी तरह से रोक लगाई जा सकेगी।
வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு இன்று ஒப்புதல் அளித்தது. வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள போதிலும் இதில் இடம்பெற்றுள்ள திருத்தங்களுக்கு ஆட்சேபங்கள் எழுந்த நிலையில் இது குறித்து ஆய்வு செய்து மத்திய அரசுக்கு பரிந்துரைகளை அளிப்பதற்காக ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. இந்த கூட்டுக்குழுவின் ஆலோசனைக் கூட்டம் இன்று தில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 1995ஆம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட வக்ஃப் சட்டத்தில் 44 திருத்தங்கள் மேற்கொள்வது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. இதன் முடிவில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 16 உறுப்பினர்கள் ஆதரவு அளித்தும் 10 உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தும் வாக்களித்தனர். இதையடுத்து 14 திருத்தங்களுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்தியா இந்தோனேஷியா இடையேயான கடல்சார் ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என்று இந்தோனேஷிய கடற்படை தலைமை தளபதி முகமது அலி கூறியுள்ளார். இந்தியாவில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள அவர் இந்திய கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதி மற்றும் அதிகாரிகளை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையேயான கடல்சார் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்தும் கடல்சார் சவால்களை ஒருங்கிணைந்து எதிர்கொள்ளும் யுக்திகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று தில்லியில் உள்ள போர் நினைவிடத்திற்கு சென்ற இந்தோனேஷிய கடற்படை தலைமை தளபதி முகமது அலி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மீண்டும் காசி தமிழ்ச் சங்கமம். உலகின் பழமையான நகரான வாரணாசியில் இரண்டு செழிப்பான கலாச்சாரங்கள் வழங்கும் செய்தியுடன் தமிழக மக்கள் தங்களுக்கு இணையான பாரம்பரியத்தை கங்கைக்கரையில் மீண்டும் காண, ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற சிந்தனை எதிரொலிக்க மூன்றாம் ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமம் பிப்ரவரி 15 முதல் 24 வரை மாணவர்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட 1200 பேர் பிரதிநிதிகளாக கண்காட்சி, இசை, கலாச்சார நிகழ்வுகள், தமிழ்நாட்டின் பாரம்பரியத்துடன் காசி விஸ்வநாதர் தரிசனம், பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா நீராடல், வரலாற்று சிறப்புமிக்க அயோத்தியில் வழிபாடு என ஆன்மீக பயணம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய மரபுகளை நவீன அடையாளத்துடன் காசியில் கண்டுகளிக்க வாருங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. டங்ஸ்டன் விவகாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாடகம் ஆடுவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கும் திமுக அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். தஞ்சையில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்தார். விமான நிலையத்தில் திருச்சி பாஜகவினர் அவருக்கு வேலை பரிசாக அளித்து வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் எல் முருகன் டங்ஸ்டன் விவகாரத்தில் முதலமைச்சர் மேலூர் மக்களை ஏமாற்றி உள்ளதாக குற்றம் சாட்டினார். பாஜகவினர் எடுத்த முயற்சியால் தான் டங்ஸ்டன் ஏலம் நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறிய மத்திய அமைச்சர் எல் முருகன், ஏலம் நிறுத்தப்பட்டிருப்பதற்கும் திமுகவிற்கும் சம்பந்தம் இல்லை என்றார்.
2021 இவங்க ஆட்சிக்கு வர்றாங்க. 2021க்கு பிறகுதான் இது மிகவும் வேகம் எடுக்குது. அங்கே போய் மக்கள் வந்து அங்கே போய் சர்வே பண்ணுறாங்க. டங்ஸ்டனில் சர்வே பண்ணி இங்கே வந்து டங்ஸ்டன் ஒரு சுரங்கம் வரும்ன்றதை சொல்கிறாங்க. அது சர்வே பண்ணி சர்வே கொடுத்து இவங்க தான் கொடுக்குறாங்க. இவங்க கொடுத்த பிறகு அங்கிருந்து ஒரு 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 லெட்டரில் கூட ஒரு முறை கூட இவங்க வந்து இங்கே வந்து இந்த பகுதியில் டங்ஸ்டன் வந்து வரக்கூடாதுன்னு எந்த இடத்துலையுமே திமுக கட்சி சொல்லவே இல்லை. இந்த தமிழ்நாடு அரசாங்கம், திமுக தமிழ்நாடு அரசாங்கம் எந்த இடத்துலையும் கூட சொல்லலை. நீங்களே தான் கொடுத்தீங்க. நீங்களே கொடுத்துட்டு ஒரு தீர்மானத்தை போடுறீங்க. நீங்களே அது வந்து நடத்தணும்னு சொல்லி எல்லா ஒப்புதலும் கொடுத்த பிறகு அப்புறம் வந்து அங்கே போயிட்டு இப்போ நடத்தக்கூடாது, இப்போ நான் நிறுத்திட்டேன்னு போய் நேற்று ஒரு ட்ராமாவை போட்டு வந்தது. இது வந்து அந்த மக்களை வந்து அவரை மன்னிக்க மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர்கள் தொடர்ந்து அவர்கள் எல்லாம் எடுத்த முயற்சினால்தான் டங்ஸ்டன் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். திமுகவுக்கு எந்தவித சம்மந்தமும் இல்லை. இது மொத்தமான கிரெடிட் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் சாரும்.
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட 34 மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அக்கடிதத்தில் இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் கைது செய்யப்படும் மற்றொரு சம்பவத்தை வெளியுறவுத்துறை அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், கடந்த 25ஆம் தேதியன்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து 3 மீன்பிடி படகுகளில் மீன்பிடிக்க சென்ற 34 மீனவர்களை தனுஷ்கோடி அருகே அவர்களது மீன்பிடி படகுகளுடன் இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் அடிக்கடி சிறைப்பிடிக்கப்படும் சம்பவங்கள் கடலோர மீனவ சமுதாயத்தினரிடையே பதற்றத்தையும் அச்ச உணர்வையும் ஏற்படுத்துவதோடு அவர்களது எதிர்காலத்தை நிச்சயமற்றதாகவும் இருண்டதாகவும் ஆக்கியுள்ளது என்று முதலமைச்சர் கூறியுள்ளார். எனவே தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவதை தடுக்க உறுதியான தூதரக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது அவசியம் என்று முதலமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட 34 மீனவர்களுக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து அந்நாட்டின் கிளிநொச்சி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இன்று சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய 1056 கோடி ரூபாய் நிதியை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார். இந்த சந்திப்பின் போது தூத்துக்குடி மக்களவை உறுப்பினர் கனிமொழி, தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி ஆகியோர் உடனிருந்தனர். தமிழகத்தில் காலியாக உள்ள மருத்துவ பணியிடங்கள் அனைத்தும் உடனடியாக நிரப்பப்படும் என்று மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கட்டுமான பணிகளை ஆய்வு செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். மாநிலம் முழுவதும் காலியாக உள்ள 2500க்கும் மேற்பட்ட மருத்துவ பணியிடங்களை நிரப்புவதற்காக நடத்தப்பட்ட தேர்வில் 24,000 பேர் கலந்து கொண்டதாக கூறினார். இந்த தேர்வின் விடைத்தாள்கள் திருத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் விரைவில் மதிப்பெண் வெளியிடப்பட்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் தெரிவித்தார்.
இந்த 2553 மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்கு 24,000 மருத்துவர்கள் தேர்வு எழுதி ஜனவரி மாதம் 5ஆம் தேதி தேர்வு நடைபெற்றது. அந்த 5ஆம் தேதி டாடா கன்சல்டன்சி நிர்வாகத்தின் மூலம் ஆன்லைன் தேர்வு நடைபெற்று முடிந்து இப்போது அந்த விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போதும் கூட அந்த கொரோனா நேரத்தில் யாரெல்லாம் பணியாற்றினார்களோ அவர்களுக்கு மெரிட் மார்க்ஸ் தருகிற அந்த பணியினை கடந்த 1021 டாக்டர்கள் நியமிக்கிற போது செய்தோம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே 500 மருத்துவர்களை அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் மூலம் எடுக்கிற போதும் அதற்கு முக்கியத்துவம் தரப்பட்டது.
பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்களின் பிரச்சினைகளை 48 மணி நேரத்தில் தீர்க்கும் வகையில் சென்னையில் குறை தீர்ப்பு மையம் திறக்கப்பட்டுள்ளதாக சென்னை பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த மையத்தில் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை உள்ள ஓய்வூதியதாரர்கள் தங்கள் குறைகளை தெரிவித்தால் 48 மணி நேரத்தில் அவர்களது பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என கூறினார். மேலும் ஓய்வூதியதாரர்களை குறிவைத்து சைபர் தாக்குதல் நடைபெறுவதாகவும் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார்.
குடும்ப ஓய்வூதியதாரரோ அல்லது பதவியில் இருக்கும்போது, பணியில் இருக்கும் பொழுது காஷ்மீரில் இறந்தாலும் சரி, கன்னியாகுமரியில் இறந்தாலும் சரி, அவர்களுக்கு இறந்து அவர்களுடைய இறப்பு சான்றிதழை எங்களுக்கு கொடுத்து விட்டால் 48 மணி நேரத்தில் நாங்கள் அவர்களுக்கு ஓய்வூதியத்தை தருகின்றோம். இந்த இலக்கோடு நாங்கள் பயணித்துக் கொண்டு இருக்கின்றோம்.
சீனியர் தடகள போட்டியில் தங்கப்பதக்கம் உட்பட 22 பதக்கங்களை வென்ற வேலூர் மாவட்ட வீரர் வீராங்கனைகளை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி வெகுவாக பாராட்டினார். இது குறித்து ஒரு செய்தி தொகுப்பு.
மத்திய மற்றும் மாநில அரசு அளித்து வரும் ஊக்கங்களால் வேலூர் மாவட்டத்திலுள்ள மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்கள் பல்வேறு விளையாட்டுகளில் சிறந்து விளங்கி வருகின்றனர். குறிப்பாக வலுத்தூக்கும் போட்டிகள் மற்றும் பளுதூக்கும் போட்டிகள், கபடி போட்டிகள், சிலம்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்று பல பதக்கங்களை பெற்று வருகின்றனர். விளையாட்டுகளில் சிறந்து விளங்கும் மாவட்டம் என்பதை நிரூபிக்கும் வகையில் மதுரையில் கடந்த 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை நடைபெற்ற மாநில அளவிலான 42வது மூத்தோர் தடகள போட்டிகளில் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 65 பேர் பங்கேற்று குண்டு எறிதல், ஈட்டி எறிதல், நீளம் தாண்டுதல், கோல் ஊன்றி தாண்டுதல், நடைப்பயணம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று 22 பேர் வெற்றி பெற்றுள்ளனர். அதில் குறிப்பாக 7 தங்கப் பதக்கங்கள் உள்பட வெள்ளிப் பதக்கங்களையும் வெண்கல பதக்கங்களையும் வென்றுள்ளனர். இந்த போட்டிகளில் 60 வயதுக்கு மேற்பட்டோர் 7 பேர் வெற்றி பெற்று பதக்கங்களை பெற்றுள்ளனர். குறிப்பாக 96 வயதுடைய பெருமாள் என்பவர் குண்டெறிதல், ஈட்டி எறிதல், ஓட்டப்பந்தயம் ஆகிய 3 போட்டிகளில் 3 தங்கப் பதக்கங்களை பெற்றுள்ளார். வெற்றி பெற்றவர்கள் வரும் மார்ச் 4ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை பெங்களூரில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான மூத்தோர் தடகள போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். வெற்றிக்கும் விளையாட்டுக்கும் வயது ஒரு தடையில்லை என்பதை நிரூபிக்கும் விதமாக தடகள போட்டிகளில் வெற்றி பெற்ற 22 பேரையும் அழைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி பாராட்டி கௌரவித்தார். மூத்தோர் தடகள போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள் கூறும்பொழுது,
என் பேர் தொண்டைமான். நான் 1947 பிறந்தேன். என்னுடைய வயசு 77. நான் ஒரு 40 வருஷமாக ஸ்போர்ட்ஸில் கலந்து கொண்டு 100 மீட்டர்ஸ், ஷார்ட் புட், டிஸ்கஸ் எல்லாத்துலேயும் வந்து முதல் ஃபஸ்ட் செகண்ட் ப்ரைஸாக 35 ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன். வேலூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நல்ல பேர் எடுத்துக்கொண்டு விளையாட்டுக்கு வயது தடை கிடையாது.
இந்த போட்டியில் வந்து நம்ம வேலூர் சார்பாக 66 பேர் கலந்துக்கிட்டோம். 66 பேரில் வந்து 22 மெடல் வின் பண்ணியிருக்கோம். 95 வயசில் வந்து பெருமாள்னு சொல்லி நம்ம வேலூர் டிஸ்ட்ரிக்ட் சார்பாக கலந்துக்கிட்டவர் வந்து 3 இதில் வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறாரு அவர். இதில் இருந்து அடுத்தபடியாக வந்து பெங்களூரில் நடக்க போகிற போட்டி 4 to 9 March மாதம் நடக்கக்கூடிய ஆல் இந்தியா லெவலில் நடக்கக்கூடிய விளையாட்டு போட்டியில் வந்து இவங்க எல்லாம் கலந்துக்கிட்டு வெற்றி பெறத்துக்கு பயிற்சி பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க சார்.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.
தொடர்வது மாநில செய்திகள். பழனியில் தைப்பூச திருவிழா தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் சேகர் பாபு, சக்கரபாணி மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் சேகர் பாபு, பழனி முருகன் கோயிலில் தைப்பூசம் மற்றும் அதற்கு முந்தைய நாள், அடுத்த நாள் என 3 நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் பக்தர்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்ப 300 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது எனவும், பழனி நகருக்குள் கட்டணமில்லா பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் கூறியுள்ளார். பழனி தைப்பூச திருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு அறநிலையத்துறை சார்பில் தினமும் 20,000 பக்தர்களுக்கு என 2 லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். கைத்தறி நெசவு ஜவுளித்துறையில் சாதனை புரிந்த பிரபல தொழிலதிபரான நல்லி குப்புசாமி செட்டியாருக்கு கடந்த 2003ஆம் ஆண்டு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கிய நிலையில் தற்போது 2025ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருதை அறிவித்து கௌரவப்படுத்தியுள்ளது. இந்த விருது கிடைக்க உறுதுணையாக இருந்த கைத்தறி நெசவு தொழிலாளர்கள் அனைவருக்கும் இந்த விருதை சமர்ப்பிப்பதாக அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். நேரு யுவகேந்திரா மற்றும் சென்னை மாநகர காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வார விழா சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தென்சென்னை போக்குவரத்து காவல் இணை ஆணையர் பண்டி கங்காதர், தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் சுன்சோங்கம் ஜடக்சிரு கலந்து கொண்டனர். போக்குவரத்து விதிகள், தலைக்கவசத்தின் அவசியம், அபராதங்கள் மற்றும் தண்டனைகள் ஆகியவை குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து நேற்று முன்தினம் மீனவர்கள் கடலுக்கு சென்றனர். இந்நிலையில் அவர்கள் தனுஷ்கோடி தலைமன்னாருக்கு இடைப்பட்ட பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதிக்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 3 விசைப்படகையும் அதிலிருந்த 34 மீனவர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி வரும் 31ஆம் தேதி ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என மீனவர் சங்க பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகராட்சியுடன் ஆர். கவுண்டம்பாளையம் ஊராட்சி இணைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நகராட்சியுடன் இணைத்தால் பல்வேறு ஊரக திட்டங்களில் பயன்பெற முடியாது என தெரிவித்து ஆர். கவுண்டம்பாளையம் ஊராட்சி 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் 300க்கும் மேற்பட்டோர் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தேசிய மாநில நெடுஞ்சாலைகள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சொந்தமான இடங்களில் உள்ள அரசியல் கட்சிகளின் கொடி கம்பங்களை அகற்றுமாறு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு ஒன்றில் உத்தரவிட்ட நீதிமன்றம் எதிர்காலத்தில் பொது இடங்களில் கொடி கம்பங்களை அமைப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்றும் அனைத்து அரசியல் கட்சிகளின் கொடி கம்பங்களை 12 வாரங்களுக்குள் அகற்ற வேண்டும் என்றும் ஆணையிட்டுள்ளது. பட்டா இடங்களில் கொடி கம்பங்கள் அகற்றுவது குறித்து அரசு உரிய விதிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது. கட்சியினர் தங்களுக்குள் போட்டி போட்டுக் கொண்டு அதிக உயரத்தில் கொடிக்கம்பங்கள் அமைப்பதை ஏற்க முடியாது என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் இருந்து வெளியேற்றப்பட்ட தங்கள் நாட்டினரை அழைத்து வர அதிபருக்கான விமானத்தை அனுப்ப கொலம்பியா அரசு முடிவு செய்துள்ளது. மேலும் வெளியேற்றுபவர்களை மனிதாபிமானத்துடன் நடத்துமாறு கொலம்பிய அதிபர் அமெரிக்க அரசை வலியுறுத்தியுள்ளார். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கைது செய்து நாடு கடத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டார். இதன்படி பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டவர்களை அமெரிக்க அதிகாரிகள் கைது செய்து விமானப்படை விமானம் மூலம் அனுப்பி வைத்தனர். இதில் அகதிகள் அனுப்பி வைக்கப்பட்ட விமானங்களை தரையிறக்க கொலம்பியா அனுமதிக்கவில்லை. இதற்கு பதில் நடவடிக்கையாக அந்த நாட்டு பொருட்களுக்கு 25% இறக்குமதி வரி விதிக்க ட்ரம்ப் உத்தரவிட்டார். ஆனால் இந்த அறிவிப்புகளை கொலம்பியா பொருட்படுத்தவில்லை. கொலம்பிய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ அமெரிக்க இறக்குமதிகள் மீதான வரிகளை 25% உயர்த்துமாறு உத்தரவிட்டார். பின்னர் பேசிய அவர் தங்கள் நாட்டினரை அழைத்து வர அதிபருக்கான விமானத்தை அனுப்ப முடிவு செய்துள்ளதாக கூறினார். மேலும் வெளியேற்றுபவர்களை மனிதாபிமானத்துடன் நடத்துமாறு கொலம்பிய அதிபர் அமெரிக்க அரசை வலியுறுத்தியுள்ளார். பெலாரஸின் தற்போதைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். பெலாரஸில் நேற்று அதிபர் தேர்தல் தொடங்கியது. நாடு முழுவதும் உள்ள 5325 வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். சுமார் 69 லட்ச வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இந்நிலையில் இந்த தேர்தலின் முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ளன. அந்நாட்டின் மத்திய தேர்தல் ஆணையத்தின் முதற்கட்ட தரவுகளின்படி லுகாஷென்கோ 86.82% வாக்குகளை பெற்றுள்ளார். அந்நாட்டு சட்டத்தின்படி 50% அதிகமான வாக்குகளை பெறும் வேட்பாளர் வெற்றி பெற்றவராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இதன் மூலம் மீண்டும் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ.
மேற்கு ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் உள்நாட்டு போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் அந்நாட்டு மக்கள் அண்டை நாடுகளில் தஞ்சமடைந்துள்ளனர். கிழக்கு காங்கோவின் மிகப்பெரிய நகரமான கோமாவை M23 எனப்படும் கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் அந்நாட்டில் மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனிடையே இந்த மோதலை முடிவுக்கு கொண்டுவர ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கேட்டுக்கொண்ட போதிலும் கிளர்ச்சியாளர்கள் அந்நாட்டுக்குள் வேகமாக முன்னேறி வருகின்றனர். இதனால் முன்னேற்பாடாக ஐநா அமைதி படையினரை அந்நாட்டை விட்டு வெளியேற்றும் நடவடிக்கையை ஐநா தொடங்கியுள்ளது. பங்குச் சந்தைகள் இன்று இறக்கத்துடன் நிறைவடைந்தது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் 824 புள்ளிகள் குறைந்து 75,366 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டி 263 புள்ளிகள் குறைந்து 22,829 புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 86 ரூபாய் 28 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் 60,320 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிராம் 15 ரூபாய் குறைந்து 7,540 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1,04,000 ரூபாயாகவும் ஒரு கிராம் வெள்ளி 104 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 90 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 48 காசாகவும் உள்ளது. பிரான்சில் நடைபெற்று வரும் ஓபன் ஆக்சிடானி டென்னிஸ் தொடரில் இந்தியாவின் யூகி பாம்ரி இணை இன்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் விளையாடுகிறது. இந்த தொடரில் யூகி பாம்ரி குரேஷியாவின் இவான் டோடிக் உடன் இணைந்து விளையாடுகிறார். யூகி பாம்ரி இவான் இணை இன்று நடைபெறும் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ஜெர்மனி இணையை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு 8:40 மணிக்கு தொடங்குகிறது. ஜூனியர் மகளிர் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதிக்கு இந்திய அணி தகுதி பெற்றது. இரண்டாவது ஜூனியர் மகளிர் T20 உலகக்கோப்பை தொடர் மலேசியாவில் நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்றுள்ள 16 அணிகள் 4 பிரிவாக பிரிக்கப்பட்டு லீக் சுற்றில் மோதின. லீக் சுற்று முடிவில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 இடங்களை பிடித்த அணிகள் வீதம் 12 அணிகள் சூப்பர் 6 சுற்றுக்கு முன்னேறின. 12 அணிகளும் இரு பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் நடப்பு சாம்பியனான இந்திய அணி தனது முதலாவது சூப்பர் 6 சுற்று ஆட்டத்தில் வங்கதேசத்தை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றது. ஏற்கனவே லீக் சுற்றில் இருந்து 4 புள்ளிகளை கொண்டு வந்திருந்த இந்திய அணி தற்போதைய வெற்றியுடன் சேர்த்து மொத்தம் 6 புள்ளிகளை பெற்றிருக்கிறது.
இதே பிரிவில் நடக்க இருந்த இலங்கை ஸ்காட்லாந்து இடையிலான ஆட்டம் மழையால் ஒரு பந்து கூட வீசப்படாமல் கைவிடப்பட்டது. இதனால் இரு அணிகளும் தலா ஒரு புள்ளியை பெற்றன. இந்த ஆட்டத்தின் முடிவு கிடைக்காமல் போனதன் காரணமாக குரூப் 1 இருந்து இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளன. இந்திய அணி தனது கடைசி ஆட்டத்தில் நாளை ஸ்காட்லாந்தை எதிர்கொள்கிறது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடரின் ஆடவர் ஒற்றையர் இறுதிப் போட்டியில் இத்தாலியின் ஜன்னிக் சின்னர் அபாரமாக ஆடி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார். இதன் மூலம் சர்வதேச தரவரிசையில் அவர் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். மெல்பர்னில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஜெர்மனியின் அலெக்சாண்டர் ஸ்வரேவுடன் அவர் மோதினார். 6-3, 7-6, 6-3 என்ற செட்களில் சின்னர் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றார். மகளிர் ஹாக்கி இந்தியா லீக் தொடரில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சூர்மா அணியை வீழ்த்தி ஒடிஷா வாரியர்ஸ் அணி வெற்றி பெற்றது. ராஞ்சியில் நடைபெற்ற இந்த இறுதிப் போட்டியில் ஒடிஷா வாரியர்ஸ் அணி 2-1 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. முதலாவது மகளிர் ஹாக்கி இந்தியா லீக் போட்டிகள் ஜனவரி 12ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.